Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
கள் இறக்குனா சீமான் வந்து ஒரு அருவாளோட போய் கள் இறக்குனாரு, அந்த கலையை துடைக்கிறதுக்கு ஐநூறு அருவாளோட வருவனுங்கிறாரு. இவர் கட்சி நடத்துகிறாரா கசாப் கடை நடத்துகிறாரா? வள்ளுவர் ஐயன் திருவள்ளுவர் இழுக்கிறார்ல, இப்படி இப்படி தான் வள்ளுவர் சொல்லி கொடுத்தாரா? வாங்க வாரத்துக்கு வாங்கிக்கங்க பத்து கோடி. என்ன சொல்கிறாரு? பத்து கோடி ரூபாய் ஹார்ட் கேஷாக கொடுக்கணும், அது இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டி கிளியராக இருக்கணும், அப்போ தான் வருவேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களோட இலக்கு எதை நோக்கி இருக்குது? பெட்டி நோக்கி இருக்குது. அப்புறம் கிருஷ்ணசாமின்னு ஏன் பேர் வச்சுருக்கீங்க? பெட்டிசாமின்னு மாற்றிங்க.
அவர் நிரூபிச்சா அந்த பத்து கோடி கொடுத்துருவீங்க தானே?
அவர் கொடுக்கணுமில்ல, நிரூபிக்க முடியாமோனா?
உங்ககிட்ட இருக்கிற அந்த பத்து கோடி பணம் கருப்பு பணம் அப்படின்ற கருப்பு பணம் அப்படின்றாரு.
ஆ ஆ கருப்பு பணம், அதாவது டாஸ்மாக் மதுக்களும் இறக்குமதி மதுக்களும் தேவாமிர்தங்களா? அதுக்கு அரசாங்கமே Chennai யில் தெருவுக்கு ஏழு கடை போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் மோதுங்களே, அரசாங்கத்தோட மோதி பாருங்களேன்.
அவர் அதையும் தான் குற்றச்சாட்டா வைக்கிறார்.
வேற கல் இறக்குனா களையத்தை உடைப்போங்கிறாங்கல்ல, ஏன் டாஸ்மாக் கடையை போய் உடைங்களே? உங்களுக்கு தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தா.
கேரளால அங்க வந்து நிலப்பகுதி வேற, கிளைமேட் வேற. அவங்க அவங்க வந்து அதாவது அவங்களுக்கு அந்த கட்டுப்பாடு தெரியும். அவங்களுக்கு எப்ப நம்ம ஊருக்காரங்களுக்கு திறந்து விட்டா அங்கேயே போய் உட்கார்ந்துருவாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
தமிழனை பற்றி அப்படித்தான் எடை போட்டிருக்காரு அவரு. கேவலமாக பேசுகிறாரு. இதை விட தமிழர்களை வந்து கேவலப்படுத்த வேண்டிய வேற சொல்லு தேவையே இல்லை.
வன்னியரசு ஒன்று குறிப்பிட்டிருந்தாரு, அது வந்து குலத்தொழிலை ஆதரிக்கும்.
இன்றைக்கெல்லாம் குலத்தொழிலுங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி வந்து நாடார் அவங்க எல்லாம் இன்றைக்கி தொழில் அதிபராக இருக்காங்க, வணிகத்தில் போயிட்டாங்க, மளிகையில் போயிட்டாங்க. இப்போ அவங்களையெல்லாம் நாளைக்கு யோ நீ மளிகை கடை இழுத்து மூடிட்டு பனையேறப்போ அப்படின்னு அனுப்ப முடியுமா? இப்போ திருமாவளவன், வன்னியரசு, ரவிக்குமார், கிருஷ்ணசாமி, சண்முகம் போன்றவங்கெல்லாம் வாங்க, இதே Chennai யில் ஒரு அரங்கத்தில் வச்சுக்கலாம், வாத வார்த்தை வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு பக்கம் கோருங்க, எங்கள் தரப்பில் ஒருத்தர் மட்டும் வர்றோம். பத்திரிகை ஊடகங்கள் மட்டுமே பார்வையாளர்கள், நேரடி ஒளிபரப்பு இருக்கும். நடக்கட்டும் வாத வாதம். அந்த வாத வாதத்தில் உங்கள் தரப்பு வெற்றி பெற்று விட்டால்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய கள் நல்லசாமி அவர்கள் வந்திருக்காங்க. ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
இந்த போராட்டத்துக்கு அப்புறம் ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க.
ஆ
நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தாங்க இந்த போராட்டத்தை பத்தி. சீமானை கைது பண்ணணும் கல் இறக்குனதுக்கு, இது வந்து சட்டப்படி குற்றம். அவர் ஆரம்பத்திலேருந்து வச்சுட்டு இருந்த விஷயம்தான். உங்க மேல சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நல்லசாமி போன்றவர்கள் பொல்லாசாமிங்கிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, ஐயன் திருவள்ளுவரை நீங்கள் சிலப்பதிகாரத்தை ஏன் இழுக்கிறீங்க?
வள்ளுவர் சொன்னது ஒழுக்கம் சார்ந்த ஒன்று, சட்டம் சார்ந்த ஒன்று அல்ல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வள்ளுவர் கள்ளுண்ணாமை பற்றி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்குறள் பிரதி எடுத்து வாட்ச் காட்டுறீங்க இல்லையா? அதே வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? புலால் உண்ணாமைன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் கோழிக்கறி, மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, பன்றிக்கறி, மீன்கறி எல்லாம் திங்கிறீங்க. ஏன் திங்கிறீங்க? மீனவர்கள் யாரும் கடலுக்கு போக வேண்டாங்க. வள்ளுவர் சொல்லியிருக்காரு, கொல்லாமை புலால் உண்ணாமை தடுத்து நிறுத்திட்டா தமிழ்நாட்டுக்கு இலங்கைக்கு இருக்கக்கூடிய மீனவர் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாமே. அவர் ஐந்தாண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தானே. அந்த அரசியல் அமைப்பு சட்டம் தானே நடைமுறைப்படுத்த முடியும். அந்த அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அதானே பார்க்கணும். இல்லை, வள்ளுவர் சொன்னது வந்து ஒழுக்கம் சார்ந்த ஒன்று, சட்டம் சார்ந்த ஒன்று அல்ல. ஒழுக்கம் சார்ந்த ஒன்று என்பது பரிந்துரைக்கக்கூடியது. It is only recommendatory, not mandatory. சட்டத்தான் நடைமுறைப்படுத்த முடியும். அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு தான் மது விலக்கு மற்றும் மது கொள்கை போதைப் பொருளை பற்றி சொல்லுது. அது என்ன சொல்லுது? வாங்க வாதத்துக்கு. கள் இறக்குனா சீமான் வந்து ஒரு அருவாளோட போய் கள் இறக்குனாரு, அந்த கலையை துடைக்கிறதுக்கு ஐநூறு அருவாளோட வருவனுங்கிறாரு. இவர் கட்சி நடத்துகிறாரா, கசாப் கடை நடத்துகிறாரா? வள்ளுவர் ஐயன் திருவள்ளுவர் இழுக்கிறார்ல, இப்படி இப்படி தான் வள்ளுவர் சொல்லி கொடுத்தாரா? என்ன சொல்லியிருக்காரு? இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல், இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன வாய்த்ததோ சால்பு, நண்பாற்றாராகி நலமல செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை, கருத்துன்னா செய்தவக்கண்ணும் மறுத்துன்னா செய்யாமை மாசற்றர்கள், தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம், சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமம் புனையச் சுடும், ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, அறிவுனில் எல்லாம் தலையென்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல். இவ்வளவு சொல்லியிருக்கார்ல அகிம்சையை பற்றி. நான் அருவாளை தூக்குவேன் அப்படின்னா இது என்ன அர்த்தம்? நீங்கள் அரசர், ஒரு கட்சிக்கு தலைவர், உங்கள் மகன் வந்து இளவரசர், அவர் வந்து மருத்துவர் ஷ்யாம் கிருஷ்ணசாமி, அவர் தான் உங்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவர். ஆக நீங்கள் மன்னராட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த மன்னருடைய மமதை உங்களுக்கு வந்துருச்சு. வாங்க வாரத்துக்கு வாங்கிக்கங்க பத்து கோடி. என்ன சொல்கிறாரு? பத்து கோடி ரூபாய் ஹார்ட் கேஷாக கொடுக்கணும், அது இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டி கிளியராக இருக்கணும், அப்போ தான் வருவேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களோட இலக்கு எதை நோக்கி இருக்குது? பெட்டி நோக்கி இருக்குது. அப்புறம் கிருஷ்ணசாமின்னு ஏன் பேர் வச்சுருக்கீங்க? பெட்டிசாமின்னு மாற்றிங்க. இந்த தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறி மாறி வாங்குறீங்கல்ல, அது உங்களை விட்டு போகலை. அதனுடைய வெளிப்பாடு தான் அது. உங்களுக்காகவே எழுதியிருக்காங்க. கட்டி அழும்போதும் தாண்டவக்கோனே, பிணத்தை கட்டி அழும்போதும் தாண்டவக்கோனே, பண பெட்டி மீது கண் வையிட தாண்டவக்கோனே. வெறுங்கையில் வரணும், முளம் போட்டு போகணும்னு பார்க்குறாரு இல்லையா?
அவர் நிரூபிச்சா அந்த பத்து கோடி கொடுத்துருவீங்க தானே?
அவர் கொடுக்கணுமில்ல, நிரூபிக்க முடியாமோனா? இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் என்ன சொல்லுது? There is no contract without consideration. Jayalalithaa அவங்க முதலமைச்சராக பொறுப்பேற்றாங்க. எனக்கு சம்பளமே வேண்டான்னாங்க. சம்பளம் வாங்க போனால் நீங்கள் முதலமைச்சராக இருக்க முடியாது, அதனால சம்பளம் வாங்கினாங்க இல்லையா? அதனால் அதாவது நான் பத்து கோடி வைக்கும்போது அவரும் பத்து கோடி வைக்கணும். மயிரை கட்டி மழை இழுக்கிறது, வந்தால் மழை போனால் மயிறு அப்படிங்கிற மாதிரி வரக்கூடாது. அப்படின்னு உங்கள் பேரை மாற்றி பெட்டிசாமின்னு வச்சுக்கோங்க.
உங்ககிட்ட இருக்கிற அந்த பத்து கோடி பணம் கருப்பு பணம் அப்படின்ற கருப்பு பணமா அப்படின்றாரு.
ஆ ஆ கருப்பு பணம் அதாவது கள் ஆதரவாளர்கள் கையில் இருக்குது. நான் ஒரு ரூபா பத்து ரூபாயா மக்கள்கிட்ட வசூல் பண்ணி கொடுப்பேன். வர சொல்லுங்கள் வாரத்துக்கு. உங்களுக்கு கோரிக்கையை வென்றெடுக்கிறது முக்கியமா, பெட்டி வாங்குறது முக்கியமா? பெட்டி வாங்குறதுல எல்லாம் குறியா இருக்கீங்க அப்படின்னா அந்த சித்தர் பாடல் உங்களுக்கு பொருந்துதே.
அதுதான் அதுதான் அவர் சொல்றாரு, அந்த பத்து கோடி கருப்பு பணம் கள் நல்லசாமிட்டு இருக்கிறதுன்னு.
ஆ ஆ ஆ கருப்பணம் விவசாயம் பண்ணுறவனுக்கு கருப்பணம் எப்படி இருக்கும்?
அது கருப்பு பணமா? அது கருப்பு பணமான்னு கேட்கிறாரு.
உங்கள் மாதிரி இருக்கிறவங்ககிட்ட கருப்பணம் இருக்குது. அதாவது என்னுடைய வாழ்க்கையில் எங்கள் அப்பாவுக்கு பின்னாடி, எங்கள் தாத்தாவுக்கு பின்னாடி நான் எதையும் சேர்த்தலை. எந்த சொத்து என் பேரில் த பண்ணல. எல்லாம் அவங்க சம்பாரித்து வச்சுட்டு போனது தான். அதுலேயே கொஞ்சம் விற்றுருக்கிற அவ்வளோதான். இவர் மாதிரி வந்து சாதாரண அன்னக்காவடியாக இருந்து இப்போ உச்சத்துக்கு வரல அப்படின்னா ஒரு மருத்துவ தொழில் சம்பாரிச்சாரா? எப்படி சம்பாரிச்சார்? அதை வச்சு எல்லாத்தையும் எடை போடுறாரு. தன்னை வச்சு மற்றவங்களை எடை போடுறாரு. இங்கே பாருங்க, வர சொல்லுங்க வாரத்துக்கு. ஏன் வள்ளுவர் இருக்கிறாரு? ஏன் ஒரு வரி இருக்குது கல்லுன்னு எங்கே சிலப்பதிகாரத்தில், அதை எடுத்து புரட்டி பார்த்து வாசிக்கிறாரு. வாங்க வாரத்துக்கு. ஏன் அதிகமான ஔவையார் கல் குடிச்சதை பற்றி உங்களுக்கு தெரியலையா? இல்லை பரம்பு மலைக்கு வந்திருக்கக்கூடிய பாரிய நாடி வந்திருக்கக்கூடிய புரவலர்களுக்கு, இரவலர்களுக்கு, விருந்தினர்களுக்கு கல்லை வாரி வாரி வள்ளல் பாரி வழங்கினாரே. அப்போ வழங்குகின்ற பொழுது சிந்துகின்ற கள் அந்த பரம்பு மலையில் இருக்கக்கூடிய குன்றுகளையெல்லாம் ஊட்டிக்கிட்டு போனதாக புறநானூற்று பதிவு இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறாங்க? சரி, ராமர் செய்த கல்யாணத்தில் வந்திருந்த விருந்தினர்களுக்கு கல்லை வந்து குடிக்கிற கொடுத்துருக்காங்களே, அதை பற்றி உங்களுடைய பதிவு என்ன? அந்த பதிவெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு பத்து குரட்பாக்களில். அதே ஐயன் வள்ளுவர் பத்து சில குரட்பாக்களில் கல் இனிதானதுன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா?
ஆ உள்ள கழித்தலும் காண மகிழ்த்தலும் கல்லுக்கு இயல் காமத்தை கொண்டு உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கல்லினும் காமம் இனிது உண்டார்கன் அல்லது அடுனரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தது என்று. இதுக்கெல்லாம் என்ன சொல்றாரு இவர்? சொல்றாரு கல் வந்து ஒரு ஆலகால விஷம் அப்படின்னா டாஸ்மாக் மதுக்களும் இறக்குமதி மதுக்களும் தேவாமிர்தங்களா? அதுக்கு அரசாங்கமே Chennai யில் தெருவுக்கு ஏழு கடை போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் மோதுங்களே, அரசாங்கத்தோட மோதி பாருங்களேன்.
அவர் அதையும் தான் குற்றச்சாட்டா வைக்கிறாரு.
வேற கல் இருக்குன்னா களையத்தை உடைப்போங்கிறாங்கல்ல, ஏன் டாஸ்மாக் கடையை போய் உடைங்களே? உங்களுக்கு தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தா. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. எங்கள் மாதிரி குடியானவன், ஒன்றுபடாத குடியானவன், இழிச்சவாய பனைத்தன்னை தொழிலாளி, அவன் தான் கிடச்சானா மோதற்கு? ஏன் மோதுங்களே? ஏன் பன்னாட்டு விமான தளங்களில், நட்சத்திர விடுதிகளில், வரி செலுத்தப்பட்ட கடைகளில் இறக்குமதி மதுக்கள் தாராளமாக ஏராளமாக சந்தைப்படுத்துகிறாங்களே, அங்கே போய் அடிச்சு நொறுக்குங்களே அந்த கண்ணாடியை, பாப்போங்க வீரத்தை. ஏன் எங்ககிட்ட வந்து காட்டுறீங்க? ஆ என்னது?
வ வள்ளுவன் ஐயன் வள்ளுவர் இருக்கிறார். இது என்ன நியாயம்னு கேட்குற.
இல்ல, முதல்ல இவர் கிருஷ்ணசாமி இன்னொன்னு சொல்றாரு. அவர் நிறைய ஆதாரங்கள் அடுக்கிறாரு, நிறைய புக் எடுத்துங்க பாருங்க, இதுல எதுவும் கல்லுக்கு இது இல்லை அப்படின்றாரு.
என்ன ஆதாரம்? இங்கே பாருங்க, நான் பாருங்க, அவர் அவர் புக்கத்தை எடுத்து காட்டுறாரு. நான் மனப்பாடம் பண்ணியே சொல்கிறேன், அதில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறேன். நான் வந்து அவர் மாதிரி வந்து படித்து பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு மனசுலேயே இருக்குது எல்லாம் சொல்லு. வருங்க, வர சொல்லுங்க வாரத்துக்கு, வாங்கிட்டு பத்து கோடி. புத்தகமெல்லாம் புத்தகம் செல்லுபடி ஆகுமா? அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு என்ன சொல்லுது? வாங்க வாரத்துக்கு. அப்புறம் எதுக்கு பாராளுமன்றம் போனீங்க? எதுக்கு அஞ்சு வருஷம் இருந்தீங்க? ஆ, பாராளுமன்றத்தில் என்ன பண்ணீங்க? அந்த அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு தானே மதுவிலக்கு, மது கொள்கை மற்றும் போதைப் பொருளை பற்றி சொல்லுது. என்ன சொல்லி இருக்குது? பொருள் விளக்கம் சொல்லுங்க. அதை எடுத்து சொன்னால் பரவாயில்ல, அதை விட்டு போட்டு இலக்கியத்தில் அங்கே சொன்னாங்க, இங்கே சொன்னாங்க, அங்கே சொன்னாங்க, அதை மேற்கோள் காட்டி காட்டுறாரு, அதை நடைமுறைப்படுத்த முடியுமா? என்ன புரிதல், என்ன புத்தி இருக்குது அவருக்கு? ஆ, இல்லை வர சொல்லுங்க வாரத்துக்கு, வாங்கிட்டு பத்து கோடி, அவரையும் கொண்டாந்து வைக்க சொல்லுங்க பத்து கோடி வர்ற. எந்த அவருக்கு முக்கியம் வந்து இது, கட்டி அழும்போதும் தாண்டவக்கோனே, பிணத்தை கட்டி அழும்போதும் தாண்டவக்கோனே, பணப்பெட்டி மீது கண்வையிட தாண்டவக்கோனே. அந்த இலக்கை நோக்கித்தான் அவர் கட்சியே இருக்குது. ம் ம்
சீமானை கைது பண்ணணும், சட்டவிரோதமா கல் இறக்கியிருக்காரு அப்படின்னு.
அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு புறம்பா கல்லுக்கு தடை வச்சு இருக்காங்களே, Tamil Nadu முதலமைச்சர் கைது பண்ண சொல்கிறது. சரி, எங்கள் கையில் அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, அவர் கையில் மதுவிலக்கு சட்டம் இருக்குது, மோதி பாப்பா வர சொல்லுங்க வாரத்துக்கு. இதுதான் முக்கியம் அவருக்கு. உங்களுக்கு உங்களுடைய க கொள்கையெல்லாம் நிலைநிறுத்துறதுக்கு முக்கியமல்ல, பொருட்கள் தான் உங்களுக்கு முக்கியம், பொருட்கள் தான் முக்கியம்.
அவர் இன்னும் சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அது டோடி டோடிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு, அதுல சுண்ணாம்பு சேர்க்குறாங்கன்னு இன்னும் பயன்படுத்தியிருந்தாரு. இந்த குற்றச்சாட்டெல்லாம் என்ன, எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் அதாவது வந்து அந்த பாலையிலேருந்து வடியக்கூடிய இருக்குல்ல, அது வந்து சுவை நீர், அதுதான் நீரான்னு பேர். அந்த கலயத்தில் விழுந்ததுன்னா அந்த கலயத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்ட்டு முப்பத்தஞ்சு வகையான ஈஸ்ட்டு தான் நொதிச்சு போகிறதுக்கு காரணம்.
அது இயற்கையா?
அந்த இயற்கை அந்த பாக்டீரியாலாம் பட்டு நொதிச்சு போகும், ஃபர்மெண்டேஷன் ஆகும், அதுதான் Kallu.
ம்,
அந்த நொதிச்சு போகாத இருக்கிறக்காக ஒரு பத்து மணி நேரம் அதை தடுத்து நிறுத்தும் சுண்ணாம்பு தடவுனா. இப்போது Kallu புளிக்காத கள், அந்த சுவைநீர் நீரா, அதுலேருந்து சர்க்கரை தயாரித்தா இன்றைக்கி எழுநூற்றம்பது ரூபா ஒரு கிலோ சர்க்கரை.
கருப்பட்டியா தான்.
ஆமாம், வெளிநாட்டுக்காரர் என்ன சொல்கிறாங்கன்னா வெர்ஜின் சுகர் வேணுங்கிறாங்க.
ம்,
அதே சுண்ணாம்பு தடவுனா அது கலப்பட சர்க்கரை ஆயிடுது, இரநூத்தம்பது ரூபா. எங்களுக்கு எது ஆதாயம்? கள் ஆதாயமா பதநீர் ஆதாயமா? கல்லுலேருந்து சர்க்கரை தயாரித்தா எழுநூற்றம்பது, பதநீர்லேருந்து தயாரித்தா இரநூத்தம்பது. நீங்கள் கல்லறைக்கு க அந்த கல்லில் கலப்படம் பண்ணி பதநீர் ஆக்குறாங்க, பதநீர் இறக்கி பதநீரில் கலப்படம் பண்ணி கல்லாக்குறாங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் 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 பதநீர் இறக்குனீங்கன்னா ஒரு பத்து மணி நேரத்துக்கு பின்னாடி பழையபடி கல்லாக மாறிடும். பத்து மணி நேரம் அந்த ஃபர்மெண்டேஷன் நிறுத்தி வைக்கும், அவ்வளோதான்.
மற்றபடி அது கல்லாயிரும்.
பழையபடி கல்லாயிரும், மீண்டும் கல்லாயிரும்.
ஓகே, அவர் அதை தான் சொல்கிறாரு டூ டின்னு.
நீங்கள் பதநீரில் கலப்படம் பண்ணி விற்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி தெரியாமல் புரியாமல் சபாநாயகரே பதிவு பண்ணுறாரு. ஒரு புரிதல் இல்லாமல், கல் பற்றிய புரிதல் இல்லை, முதலமைச்சருக்கு புரிதல் இல்லை. பதநீரை குடிச்சு போட்டு என்னங்கிறாரு, என்ன பதநீர் இனிக்குது, சீனி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆக இவங்களுக்கெல்லாம் கல் பற்றிய புரிதலும் இல்லை, காவிரி தீர்ப்பு பற்றிய புரிதலும் இல்லை, புரிதல் இல்லாமல் இருக்காங்க. ஒரு மருத்துவர் இப்படி புரிதல் இல்லாமல் பதிவு பண்ணுறாருன்னா இது வேதனைக்குரியது, வெக்கக்கேடானது. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். அவருடைய மனசாட்சி அவரை வந்து சுட்டுக்கிட்டு இருக்குன்னாரோ. இப்படி பொய் பேசலாமா? பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பர செய்யாமை செய்யாமை நன்று. யாமையா கண்டவற்றுள் இல்லை இணைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற. புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். இப்படி பொய் சொல்லி புறஞ்சொல்லி உண்மைக்கு புறம்பானதையெல்லாம் பதிவு பண்ணி மனசாட்சிக்கு விரோதமாக பதிவு பண்ணி ஒரு பிழைப்பு நடத்துவதை விட தூக்குல தொங்கிறது ஆயிரம் மடங்கு மேலுங்கிறார் வள்ளுவர். நான் சொல்லலை, நான் சொன்னால் தற்கொலைக்கு தூண்டுந்தாகு. வள்ளுவர் பதிவு பண்ணுறாரு. அப்படி ஏதாச்சும் ஐயப்பாடு இருந்ததுன்னா கோட்டத்தை, வள்ளுவர் கோட்டத்தை புதுப்பிச்சு வச்சுருக்காங்க, அங்கே போய் கேளுங்க, அங்கே பதில் கிடைக்கும். ம் திரு கிருஷ்ணசாமி அங்கே வள்ளுவர் கோட்டத்துக்கு போகட்டும், அங்கே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது, அதை படித்து மனப்பாடம் பண்ணிட்டு ஏன் புரட்டி சொல்கிறாரு, புரட்டி புரட்டி.
சண்முகம் மார்க்சிஸ்ட் சண்முகம் அவர்களும் அதே கருத்து தான் சொல்லியிருந்தார்.
ம் சண்முகம் என்ன சொல்கிறாரு, அவரும் புரிதெல்லாம் பதிவு பண்ணுறார். அவர் என்ன சொல்லியிருக்காரு, கள் உணவுன்னு சொல்கிறீங்கல்ல, மூணு வேளை கள்ளையே குடிச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? இட்லி உணவா இல்லையா?
உணவு தான்,
தோசை உணவா இல்லையா? உணவு தானே.
உணவு தான்,
திருப்பதி லட்டு, பழனி பஞ்சாமிர்தம், திருநெல்வேலி அல்வா எல்லாம் உணவு தானே.
உணவு தான்.
அதுக்காக இட்லியே மூணு வேளை உண்ண முடியுமா? காலையில் இட்லி, மதிய இட்லி, இரவு இட்லி முடியுமா? மூணு வேளை பஞ்சாமிர்தத்தையே தின்ன என்ன ஆகு? புடுங்கி இருக்குல்ல. இந்த புரிதல் இல்லை. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அவர் தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர். இவங்க ஆட்சி தானே கேரளாவில் இருக்குது. அங்கே கல்லுக்கு ஆதரவாக இருக்காங்களே, ஊக்கம் ஆக்கம் கொடுக்குறாங்களே, அங்கே கல்லுக்கு தடை கிடையாதே. இவங்க ஆட்சியில் தானே கொரோனா வந்தது, ஊரடங்கு கொண்டு வந்தாங்கல்ல, மதுக்கடைகளை மூடுனாங்கல்ல, கள்ளுக்கடைகளை மூடலையல்ல. பல ஆண்டுகளுக்கு முன்பு நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு. கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். வைத்த வாதம் கள் உணவு என்பது. அண்மையில் பினராயி விஜயன் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் கூடினாங்க. கள் உற்பத்தி விற்பனை ரெண்டு குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, இது கூட்டப்பட வேண்டும். இதற்காக மதுக்கடைகளில் கள்ளை சந்தைப்படுத்த வேண்டும். பவுச்சில், பாட்டில்களில், டின்களில், டப்பாக்களில், டெட்ரா பேக்கிங்கில் அடைச்சு அங்கே சந்தைப்படுத்தணும். காலாவதி ஆயிட்டா அது கொட்ட வேண்டியதில்லை, அழிக்க வேண்டியதில்லை, வீணடிக்க வேண்டியதில்லை, அப்படியே வினிகருக்கு கொண்டுக்கிட்டு போயிடலாம். வினிகர்னு சொல்லக்கூடியது உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மூலப்பொருள். ஆக எது வீணாவதில்லை அப்படின்னு கேரளா மார்க்சிஸ்ட் பதிவு பண்ணுறாங்க. இங்கே தமிழ்நாடு மார்க்சிஸ்ட்டு ஆழகால விஷம் அப்படிங்கிறாங்க. அங்கே வந்து இறக்குமதி மதுக்கள், இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள், இவைகளுடைய நுகர்வு உற்பத்தி ரெண்டையுமே குறைக்கணும் அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. இங்கே அதை பற்றி வாயை திறக்காது இருக்காங்க. ஆக இவங்க வந்து கோபாலபுரம் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர்னு வச்சுக்கலாம். இவங்க பேரையே மாற்றி வச்சுக்கலாம்.
இதற்கு இந்த பேட்டியில கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, கேரளால அங்க வந்து நிலப்பகுதி வேற, கிளைமேட் வேற, அவங்க அவங்க வந்து அதாவது அவங்க வந்து அவங்களுக்கு அந்த கட்டுப்பாடு தெரியும், அவங்களுக்கு எப்ப கம்மியா குடிப்பாங்க, நம்ம ஊருக்காரங்களுக்கு திறந்து விட்டா அங்கேயே போய் உட்காந்துருவாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ம் தமிழனை பற்றி அப்படித்தான் எடை போட்டிருக்கார் அவர். அப்படின்னா நீங்கள் வந்து உலகத்தில் தமிழ்நாடு மட்டும் வேறுபடுதா, மாறுபடுதா? ஏ தமிழ்நாட்டு விட்ருங்க, பாண்டியில் இருக்குல்ல, அது தமிழ்நாடு தானே? தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதி தானே பாண்டிச்சேரி. அங்கே எப்படி கள்ளுக்கு தடை இல்லை? ஆந்திராவில் இல்லை, தெலங்கானாவில் இல்லை, எங்கே கள்ளுக்கு தடை இருக்குது உலக அளவில்? அதாவது தமிழ்நாடு மட்டும் உலகத்திலேருந்து மாறுபடுதுன்னா அது ஒரு புலவன் சொன்ன மாதிரி தான் இருக்குது. தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனியாக அவருக்கு ஒரு குணம் உண்டுங்கிறத அவர் நிரூபிக்கிறாரா, இல்லை மெய்ப்பிச்சு காட்டுறாரா? இது என்ன நியாயம்? ஆக தமிழர்களை வந்து அவரே வந்து கேவலமாக பேசுகிறார். இதை விட தமிழர்களை வந்து கேவலப்படுத்த வேண்டிய வேற சொல்லு தேவையே இல்லை. சரி, எவ்வது வள்ளுவர் தூக்கி பிடிச்சார்ல, வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவுங்கிறாரு. உலகம் எப்படி போகுதோ, பத்து பேர் எப்படி போகிறாங்களோ பதினொன்னா போங்கிறார். எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக ஒருவர் தன்னுடைய நிலைப்பாட்டை, வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அவர் அறிவில்லாதவர். உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக தமிழ்நாட்டில் மட்டும் கள்ளுக்கு தடை இருக்கலாமா? இந்த கேள்விக்கு என்ன பதில்? அப்படின்னு ஆட்சியாளர்கள் அறிவில்லாதவர்கள்னு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து ஒரு படி மேலே போய் சொல்றாரு, உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப்பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படிப்பட்டவர்களை உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும். அந்த பட்டியலில் இடம்பெற வேண்டியவர்கள் ஒன்று டாக்டர் கிருஷ்ணசாமி, அவருடைய மகன் டாக்டர் ஷ்யாம் கிருஷ்ணசாமி, அதே மாதிரி திருமாவளவன், வன்னியரசு, ரவிக்குமார், அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய மாநில செயலாளர் சண்முகம் போன்றவர்கள்லாம், மற்றவர்கள் கள்ளுக்கு எதிராக இருப்பவர்களெல்லாம் உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள்னு சொல்லி வள்ளுவர் பதிவு பண்ணுறாரு. ஐயப்பாடு இருந்தால் கோட்டத்துக்கு போங்க, அங்கே பதில் கிடைக்கும்.
வன்னியரசா இருக்கட்டும் திருமாவளவனா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கள்ளுக்கு இப்போ வரைக்கும் அது எதிராக அது மதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. வன்னியரசு ஒன்று குறிப்பிட்டிருந்தாரு, அது வந்து குலத்தொழிலை ஆதரிக்கும்.
ம்
நீங்க பனையேறுங்கிறது ஒரு குல குலத்தொழிலிருந்து இது வெளியே வரணுங்கிற பாக்குறதுல நீங்க மறுபடியும் குலத்தொழிலை ஆதரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
காமராஜர் எழுதுறாங்க. காமராஜர் எதுக்கு Tamil Nadu முழுவதும் பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தார்னா, இந்த நாடார்கள்லாம் கல்லறிக்கிட்டு இருக்காங்க, அவங்க படிச்சுட்டு முன்னேறணுங்கிறக்காக நீங்கள் பள்ளிகளை ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்கிறாரு. காமராஜருடைய நோ நோக்கம் ஒரு பரந்த நோக்கம். ஆக எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியன் பராபரமேங்கிற பரந்த நோக்கில் காமராஜர் வந்து Tamil Nadu முழுவதும் பள்ளிகளை தொடங்கினார். அந்த பள்ளியில் தான் அவங்க அப்பாவும் படிச்சிருப்பாங்க, அவரும் படிச்சிருப்பார். நாடார்கள் மட்டும்தான் படித்தாங்களா? ஏன் இப்படி இழுக்கிறீங்க? அது மறந்து போனதை நினைவுபடுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் ஜாதியை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஜாதியை வச்சு பிழைப்பு நடத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து உறுதியாகுது.
ஓகே, கள் ஒரு குலத்தொழிலா? கள் இறக்குவது பனை ஏறுவதுங்கிறது ஒரு குலத்தொழிலா?
ஆ அது எப்படி குலத்தொழிலாகும்? அது எப்படி குலத்தொழில்?
நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க.
ஆ உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்களே இந்த தொழிலும் குலத்தொழிலா? ஆக இன்றைக்கெல்லாம் குலத்தொழிலுங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி வந்து நாடார் அவங்கெல்லாம் இன்றைக்கி தொழில் அதிபராக இருக்காங்க, வணிகத்தில் போயிட்டாங்க, மளிகையில் போயிட்டாங்க. இப்போ அவங்களையெல்லாம் நாளைக்கு யோ நீ மளிகை கடை இழுத்து மூடிட்டு பனையேறப்போ அப்படின்னு அனுப்ப முடியுமா? இல்லை விரட்ட முடியுமா? என்ன சொல்கிறார் இவர்? மீண்டும் வந்து ஜாதியை வந்து ஜாதிய முறை வேணும்னு சொல்லி மறைமுகமாக அவங்க சொல்கிறாங்க. அந்த ஜாதிய பிளவு பிரிவினை இருந்தால் தான் தங்க பிழைப்பு நடத்த முடியும். தாங்க அதை வச்சு தான் பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு? விடுதலை சிறுத்தைகளில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பு நான் தான். அதிமுகவிலிருந்து திமுக எந்த கட்சியில் இருந்தாலும், இடதுசாரி வலதுசாரி எந்த கட்சியில் இருந்தாலும் உங்களுக்கு என் ஜாதிக்காரருக்கு ஒரு பாதிப்பு வந்தால் பாதுகாவலர் நான் தான் சொன்னால், அப்புறம் நீங்கள் ஜாதியினுடைய பாதுகாவலரா தமிழ்நாட்டினுடைய பாதுகாவலரா? அப்படின்னா ஜாதி உங்களுக்கு வேணும், அப்போ தான் உங்கள் போல போடும். அப்படித்தானே பொருள்படுது. எதுக்கு ஜாதி இங்கே கொண்டு வந்து இழுக்கிறாங்க? ஆ சரி, பாரதியார் படத்தை போட்டது உண்டா? திருமாவளவனாகட்டும், இல்லை இடதுசாரிகளாகட்டும், இல்லை இவர் கிருஷ்ணசாமி போன்றவங்க எங்காச்சும் பாரதியார் படத்தை போட்டிருக்காங்களா? பாரதியார் என்ன சொன்னார்? ஜாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயிர் சுழல் பாவம்னாரு. அவர் படத்தை போடுறாங்களா? பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சு, வெள்ளை பரங்கியை துறை என்ற காலமும் போச்சுன்னு சொன்னாரு. அவர் படத்தை போடுறாங்களா? அவர் அவர் காலத்தில் ஜாதியிலிருந்து அவரை புறந்தள்ளி அவர் பட்ட கஷ்டம் அவருக்கெல்லாம் தெரியும். ஏன் அவர் படத்தை போடுறதில்ல? அவர் தங்க ஜாதி இல்லை, அதனால போடுறதில்ல. சித்தர் ஒருத்தர் சொன்னார்ல, பறச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சி தோல் எலும்பினும் இலக்கமிட்டு இருக்குதோ, பறச்சி போகம் வேறதோ பணத்தி போகம் வேறதோ, பறச்சியும் பணத்தையும் பகுத்து பாரும் உம்முளே. ஏண்டா அவளை பறச்சிங்கிற, ஏன் அவளை பாப்பாத்திங்கிற? எலும்புல ஏதாச்சும் பொறிச்சிருக்குதா? இல்லை தோல் ஏதாச்சும் எழுதியிருக்குதா? இல்லை உடல் உறவு கொள்ளும் போது இவ பறச்சி இவ பாப்பாத்தின்னு தெரியுதா? ஏண்டா கூறுகிட்டு நிற்கிறீங்களே?
அப்படின்னு சிவவாக்கியர் சொல்கிறார்ல, அவருடைய பேரை பயன்படுத்துகிறீங்களா? அவரை விட பகுத்தறிவாதி யார் இருக்க முடியும்? இல்லை ஜாதி ஒழிப்புக்கு முன்னணியில் இருந்தவங்க அவர் தானே, ஏன் அவர் பேரை பயன்படுத்துறது இல்லை? அவரு உங்கள் ஜாதி இல்லை அப்படின்னா உங்களை விட ஜாதி வெறி உள்ளவங்க வேற யாரு? இதுக்கெல்லாம் என்ன பதில், எங்கே பதில்? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ திருமாவளவன், வன்னியரசு, ரவிக்குமார், கிருஷ்ணசாமி, சண்முகம் போன்றவங்கெல்லாம் வாங்க, இதே Chennai யில் ஒரு அரங்கத்தில் வச்சுக்கலாம், வாத வாத்த வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு பக்கம் கோருங்க, எங்கள் தரப்பில் ஒருத்தர் மட்டும் வர்றோம். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடகங்கள் மட்டுமே பார்வையாளர்கள், நேரடி ஒளிபரப்பு இருக்கும். நடக்கட்டும் வாத வாதம். அந்த வாத வாதத்தில் உங்கள் தரப்பு வெற்றி பெற்று விட்டால் உங்கள் தரப்பு வெற்றி பெற்று விட்டால் தமிழ்நாடு கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது இந்திய அளவில் நீங்கள் பேசப்படுவீர்கள், தமிழ்நாட்டு வாக்காளர் இதயங்களில் நீங்கள் இடம் பிடிப்பீர்கள். மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பித்து தோல்வி தழுவுனீங்கல்ல, இந்த வெற்றிக்கு பின்னாடி நீங்கள் ஒரு மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்தால் திருமாவளவன் முதலமைச்சராவது உறுதியாகும். அந்த வாய்ப்பு பயன்படுத்திங்க. எப்படி விஜயகாந்தை முன்னிறுத்தி அவரை பாவை கொண்டுட்டு போய் இறக்குனீங்கல்ல, அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அருமையான வாய்ப்பு. கள்ளேகத்துடன் வந்து மோதி வெற்றி பெற்றால் திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கு பிரகாசமான ஒளிமயமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற. இப்போ கல்லுன்னா சாதாரண நீங்கள் நினைக்காதீங்க. இப்போது கல் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, ஏற்படுத்தும். உங்களுக்கு இள வயசு, நீங்கள் மறந்துருக்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடந்தது, வட மாநிலங்களில். அப்போது வெங்காய விலை உச்சத்தில் இருந்தது. அந்த தேர்தல் முடிவை, வெற்றி தோல்வியை வெங்காய விலை உயர்வு மாற்றி அமைத்தது. வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தியாக அந்த விலையேற்றம் இருந்தது. அதை போல வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி கள்ளுக்கு இருக்கும். அந்த வாத வாதத்தில் இவர்கள் தரப்பு வெற்றி பெற்றால் பழையபடி மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணி ஆரம்பித்து தேர்தலை சந்தித்தீர்கள் என்றால் உங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும், ஆட்சியில் அமரும். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடத்து. இவ்வளவு நாளாக காத்துக்கிட்டு இருந்தீங்க. ஓடையில் தண்ணி ஓடும், ஓரத்தில் கொக்கு ஒத்த காலில் நிற்கும், அப்படியே ஆடாமல் அசையாமல் நிற்கும். மீன் வந்து வந்தால் கொத்து, வராவனா கொத்த முடியாது. இப்போ மீன் முன்னாடி வந்து வாழை ஆட்டிக்கிட்டு நிற்கிது. அருமையான வாய்ப்பு, கொத்துங்க, ஆட்சியை பிடிங்க, முதலமைச்சர் ஆகுங்க. அரிய வாய்ப்பை பயன்படுத்திங்க.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி, நன்றி.